ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடே வாழ்த்துகிறேன். சுகமாயிருப்பீர்களாக. மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அடைவார்கள், சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம் என்று கர்த்தருடைய வசனத்திலே சொல்லியிருக்கிறது. ஆகையினாலே அந்த சந்தோஷத்தை நீங்கள் இந்த நாளில் அனுபவிக்க கர்த்தர் உங்களுக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. இந்த வெள்ளிக்கிழமை காலையில நமக்கு 10 மணிக்கு சபையில் உபவாச ஜெபம் நடைபெறுகிறது. கலந்து கொள்ள முடிந்தவர்கள் எல்லாம் வந்து கலந்து கொண்டு ஜெபிக்க உங்களை அன்போடு அழைக்கிறேன். தேசத்திலும் சரி, சபையிலும் சரி, குடும்பத்திலும் சரி, இந்த நாட்களில் நமக்கு அதிகமான ஜெபம் தேவை, போராட்ட ஜெபம் தேவை. அதை செய்ய தேவனாய கர்த்தர் நமக்கு ஒத்தாசை செய்வாராக. யாக்கோபு அப்படி போராடி ஜெபித்தான். தேவதூதன் அவனை மேற்கொள்ள முடியவில்லை. அவன் சொன்னான், என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை நான் விட மாட்டேன். அப்படிப்பட்ட ஒரு போராட்ட ஜெபத்தை செய்ய கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. காரணம் என்னவென்று கேட்டால், அவரை நம்முடைய உள்ளத்துக்குள்ளே தாங்கி இருக்கும் போது 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரத்தில் வாசித்தால், இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன தேவன் இயேசு கிறிஸ்துவின் முகத்தில் உள்ள தமது மகிமையின் அறிவாகிய ஒளியை தோன்ற பண்ணும் பொருட்டு எங்கள் இருதயங்களிலே பிரகாசித்தார். In our heart. அந்த மகிமையின் ஒளியாகிய அந்த பொக்கிஷத்தை எங்கள் இருதயத்துக்குள்ளே நாங்கள் வைத்திருக்கிறோம், பொக்கிஷத்தை பெற்றிருக்கிறோம். இந்த மகிமையான ஒளியாகிய பொக்கிஷம் நம்முடைய இருதயத்திலே மண்பாண்டமாகிய பொக்கிஷத்திலே பெற்றிருக்கிறதுனாலே 8ஆம் 9ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரத்திலே, நாங்கள் எப்பக்கத்தில் நெருக்கப்பட்டாலும் ஒடுங்கி போகிறதில்லை, கலக்கம் அடைந்தும் மனமுறிவடைகிறதில்லை, துன்பப்படுத்தப்பட்டும் கைவிடப்படுகிறதில்லை, கீழே தள்ளப்பட்டும் மடிந்து போகிறதில்லை. What a beautiful blessing, assurance the word of God gives to us. இந்த மண் பாண்டத்துக்குள்ளே தேவனுடைய மகிமையான ஒளியாகிய அந்த பொக்கிஷத்தை பெற்றிருக்கிறதுனாலே, அது ஒரு பெரிய பொக்கிஷம், it's a treasure. அந்த ட்ரெஷரை இந்த மண் பாண்டத்துக்குள்ளே நாம் பெற்றிருக்கிறதுனால எப்பக்கத்துல நெருக்கப்பட்டாலும் சரி, முன்னால பின்னால சைட்ல நெருக்கப்பட்டாலும் நாம் ஒடுங்கி போகிறதில்லை, கலக்கம் அடைந்தும் மன முறிவடைகிறதில்லை, துன்பப்படுத்தப்பட்டும் கைவிடப்படுகிறதில்லை, கீழே தள்ளப்பட்டும் மடிந்து போகிறதில்லை. இதில் இன்னொரு காரியத்தை நான் சொல்லுவேன். நான் உங்களுக்கு, நாம் எப்பக்கத்திலும் நெருக்கப்படுவோம், நிச்சயமாய் கலக்கம் அடைவோம், துன்பப்படுத்தப்படுவோம், கீழே தள்ளப்படுவோம், இதெல்லாம் நடக்கும். ஆனா இந்த பொக்கிஷமாகிய இந்த மகிமையின் வெளிச்சத்தை இந்த மண்பாண்டத்துக்குள்ளே நாம் பெற்றிருக்கிறதுனால, திரும்ப சொல்லுகிறேன், எப்பக்கத்தில் நெருக்கப்பட்டாலும் ஒடுங்கி போக மாட்டோம், கலக்கம் அடைந்தாலும் மன முறிவடைய மாட்டோம், துன்பப்படுத்தப்பட்டும் கைவிடப்பட மாட்டோம், கீழே தள்ளப்பட்டும் மடிந்து போக மாட்டோம். ஒரே ஒரு கண்டிஷன், ஒரே ஒரு நிபந்தனை, நம்முடைய இருதயத்துக்குள்ளே, இந்த மண்பாண்டத்துக்குள்ளே அந்த பொக்கிஷத்தை நாம் பெற்றிருக்க வேண்டும். இதை நாம் பெற்றுக்கொண்டால் எதுவும் நம்மை அசைக்காது. இந்த காலை வேளையில அந்த பொக்கிஷம் நம்முடைய இருதயத்துக்குள்ளே உண்டா? மண்பாண்டமாகிய இந்த சரீரத்துக்குள்ளே இந்த மகிமையின் ஒளியாகிய பொக்கிஷத்தை நாம் பெற்றிருக்கிறோமா? அப்படியானால் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தர் உங்களை அந்த வார்த்தைகளின்படி நம்மை நடத்துவாராக. பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இன்றைக்கு தந்த இந்த நல் வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி. இந்த வார்த்தைகளின் படி கர்த்தாவே, இந்த மகிமையின் ஒளியாகிய இந்த பொக்கிஷம் எங்கள் இருதயத்திற்குள்ளே நாங்கள் பெற்றிருந்து அதன் நிமித்தமாய் உள்ள ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள இந்த நிறைவான அனுபவத்தை இந்த நாங்கள் ஒத்தாசை பண்ணுவாராக. நாங்கள் ஒடுங்கி போக மாட்டோம், மனம் முறிவு அடைய மாட்டோம், சோர்ந்து போக மாட்டோம், மடிந்து போக மாட்டோம். இந்த பொக்கிஷத்தை எங்கள் உள்ளத்துக்குள்ளே பெற்றிருக்கிறோம். அனுபவிக்க இன்றைக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். இந்த வசனங்களின்படி இந்த நாளிலே கர்த்தர் நம்மை பாதுகாப்பாராக. இந்த சந்தோஷத்தை நாம் இந்த நாளிலே முழுமையமாய் அனுபவிக்க கர்த்தர் உதவி செய்வாராக. God bless you abundantly again and again and again and again. Amen. Amen.